வீட்டுக்கு சரி இப்போ எங்கிட்டயோ போய் சாப்பிட்லாம். ஸோ எங்களுக்கு வந்து வருமானம் போகுது, நாலு டிக்கெட்டு ஃபேமிலியோட போகுது. அதே மல்டிப்ளெக்ஸ்னால் சரி இந்த படத்துக்கு டிக்கெட் இல்லையா, சரி அதுக்கு போகலாம், அதுக்கப்புறம் இதுக்கு போகலான்னு சொல்லிட்டு ஸோ மல்டிப்ளெக்ஸும் ஒரு நல்ல ஒரு இதுதான், ஒரு அட்வான்டேஜ்.
சார், இந்த தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சார் இருக்குது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
நீங்கள் சொல்லுங்கள்.
நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கேட்குறாங்க, நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
சட்டம் ஒழுங்கு அதாங்க. இப்போ காவல்துறை வந்து அவங்க வேலையை வந்து என்றைக்குமே வந்து சோர்வடையாமல் தினந்தோறும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எனக்கு தெரியும் அவங்க வந்து தூங்குறதே ஒரு டிசியாக இருக்கட்டும், ஒரு ஜாயின்ட் கமிஷனராக இருக்கட்டும், ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு சப் இன்ஸ்பெக்டராக இருக்கட்டும், ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலி லைஃப்பை மறந்துடுவாங்க. எனக்கு தெரியும், அது நான் பார்த்துருக்கேன், கண்ணால் பார்த்துருக்கேன், நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பண்ணுற சேவை வந்து மிகப்பெரிய சேவை. அவங்க வந்து என்றைக்குமே ஹாலிடே கிடையாது. ஃபோனு வந்து ரிங் டோன் வந்து சைலண்டில் போட முடியாது. டக்குன்னு ஒரு ஃபோன் வந்ததுன்னா இப்போ எந்திரிச்சு போயிடணும். காலைல 4 எத்தனை மணிக்கு தூங்குறான்னு கூட தெரியாது, எத்தனை மணிக்கு வந்து எத்தனை மணி நேரம், சில நேரத்தில் வந்து
அதெல்லாம் ஓகே சார், அதெல்லாம் ஓகே சார். சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குது?
இல்லை, அதான் சொல்கிறேன், அவங்க பண்ணுற அவங்க சேவை, அவங்க பண்ணுற இதில் தான் சட்டம் கரெக்டாக சில இடத்துல நடக்க வேண்டியது நடக்குது. அதான் நான்
எங்கே பார்த்தாலும் கஞ்சா போகிற பறக்குது, வியாபாரம் அதிகமாக ஓடுது.
அதான் சொல்கிறேங்க.
அதை பற்றி நினைக்கிறீங்க?
இப்போ ஜாஃபர் சாதிக்கை பிடிச்சாங்க, எல்லாமே இது பண்ணாங்க. இந்த போதைப் பொருள் வந்து நான் ஓப்பனாக சொல்கிறேன், போதைப் பொருள் வந்து இப்போ வந்து உள்ள பெரிய அளவில் அவங்களும் வந்து காவல்துறை சார்பில் அவங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் நிப்பாட்டுறாங்க. கன்சைன்மெண்ட் உள்ளே வரும்போது அது எப்படி வருது, அதை பிடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்லேயே வந்து நாங்கள் பார்க்குற வரைக்கும் நிறைய பசங்க, 12th standard பசங்களே அந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக வராங்க. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அவங்கள வந்து ஸ்போர்ட்ஸில் ஈடுபடுறதுக்கு நாங்கள் அவங்கள கொண்டு வரோம்.
அஜித் பத்ம விருது
ஸோ இப்போது எப்படின்னா நம்ம ஒரு விஷயத்தை தடுக்கிறோம், அதை தாண்டி 1.5 மாதம் கழிச்சு ஒரு தவறான ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். அது ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து கண்காணிக்கிறது சிசிடிவி கேமரா இருக்குது, இப்போது எல்லாமே இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சட்ட ஒழுங்கு கரெக்டாக இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து தவிர்க்கவே முடியாது. நான் வருஷம் வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயம், ஒரு வாட்டி பொள்ளாச்சி இன்சிடென்ட் நடந்தது, அதுக்கப்புறம் ஜாஃபர் சாதிக்கு, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் யுவராஜ்னு ஒருத்தர் இந்த அந்த பொள்ளாச்சியிலேருந்து
கோகுல்ராஜ் கொலை வழக்கு.
கொலை வழக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அது நம்ம இது
இன்னைக்கு வேங்க வயல் எப்படி பாக்குறீங்க? வேங்க வயல் விவகாரத்தில் 3 பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
அதாவது புகார் அளிச்சவங்க மேலேயே வழக்கு போட்டிருக்கிறதா ஒரு தரப்பு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தெரில, நான் எனக்கு கரெக்டான டீட்டெயில் தெரிஞ்சால் நான் சொல்லுவேன். எனக்கு சாரி, நான் அது இப்போ உண்மையிலேயே வாழ்த்துக்கள் சோபனா மேடமுக்கும்.
நடிகர் அஜித்துக்கு பத்ம விருது மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க.
நடிகர் சங்கம் சார்பாக ஒரு நடிகனா, ஒரு ரசிகனா, சினிமா ரசிகனா அஜித்குமார் அவர்களுக்கும் சோபனா மேடமுக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். பெரிய விஷயம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ தான் வந்து கையெழுத்து இப்போ போட போகிறேன். அவங்களுக்கு வாழ்த்து லெட்டர் அனுப்பி சொல்லணும். ஏன்னா அவர் வெளியூரில் இருக்காருன்னு நினைக்கிறேன். பட் ரொம்ப ஹாப்பி இன்னைக்கு காலைல கேள்விப்பட்ட உடனே.
ஆனா இப்போ சினிமா
பாராட்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்? மேடை நாகரிகம் இல்லாத பேசுறதுக்காக.